Hello beautiful souls, நம்ம எல்லா நாளும் டிவைன் ஃபெமினைன்ஸ் பற்றி தானே பேசுகிறோம். ஸோ இன்றைக்கி டிவைன் மாஸ்குலைன் பற்றி பேசலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எல்லாரும் ரொம்ப ஈகராக இருக்கீங்கன்னு தெரியுது, எப்படி அவங்க லைஃப் இருக்கும், என்னெல்லாம் பிரச்சனைகள் அவங்க லைஃப்பில் இருந்திருக்கும் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு ட்வின் ஃப்ளேம்ஸில் divine masculine and divine feminines ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல மனுஷங்கங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும்தான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பட் அவங்களும் ரொம்ப பாவம். சின்ன வயசுலேருந்து அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் உங்களோட டிவைன் மேஸ்குலைன்ஸ் கொஞ்சம் ஓப்பனாக இருந்தாங்க அப்படின்னா, அவங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து ஷேர் பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா மோஸ்ட்டாக இவங்க ரொம்ப உள்ளே வச்சுப்பாங்க, எதையுமே வெளியில் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் ஏதாவது ஒரு மொமெண்ட்டில் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பும் அவங்க லைஃப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்கள் சின்ன வயசில் நடந்த விஷயங்கள் அது வந்து ஐ மீன் அதே சுச்சுவேஷனாக இருக்காது, பட் அந்த ரெண்டு சுச்சுவேஷன்னாலையும் வர்ற அந்த எஃபெக்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து இதில் என்ன தெரியுமா பிரச்சனை, ஒரே சுச்சுவேஷன் ரெண்டு பேரையும் ரெண்டு விதமாக அஃபெக்ட் பண்ணும். உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் உண்டாயிருந்ததுன்னா அதை நீங்கள் பார்க்குற விதமும் அவங்க அதே சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது அவங்க அதை பார்க்குற விதமும் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். அதனாலவே வந்து ரெண்டு பேர் கேரக்டரும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து யோசிப்பீங்க, இவங்க நேச்சரும் என் நேச்சரும் ஒரே மாதிரியே கிடையாதே அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து டிஸ்டார்டட் மேஸ்குலைன், நீங்கள் வந்து டிஸ்டார்டட் ஃபெமினைன். நீங்கள் வந்து ஒரு ஃபெமினைன் எப்படிலாம் இருக்கணுமோ அந்த ஃபெமினைன் குவாலிட்டிஸை வந்து உங்களுக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஓவராக பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு மேஸ்குலைன் எப்படிலாம் இருக்கணுமோ அதை வந்து ஒழுங்காக செய்யாமல் ரொம்ப கம்மியாக செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த டிஸ்டார்டட் ஃபார்ம். இதில் அவங்களோட பிரச்சனை என்னன்னு நான் சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து அவங்களும் செம்மையாக அடி வாங்கியிருப்பாங்கங்க, நிறைய இடத்துல பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்ததுனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உலகமே வந்து ரொம்ப பொய்யானது, யாரையுமே நம்ப முடியாது, எல்லாரும் நம்மளை கேவலமாக ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள எல்லார் மேலேயும் ஒரு இரிட்டேஷனும் ஒரு கோபமும் தான் உருவாகும். இதே டிவைன் ஃபெமினைன்ஸ் வந்து கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப ஒதுங்கி போகணும், ரொம்ப அடங்கி போகணும், மற்றவங்ககிட்ட ரொம்ப தாழ்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு படிச்சிருப்போம் நம்ம. இதே சுச்சுவேஷனை அவங்க வேற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் பெருசாகி பெருசாகி வர அவங்களுக்கு லைஃப்பில் பெட்டரான சுச்சுவேஷன்ஸ் வரும். கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணுற டைமில் அவங்க சுச்சுவேஷன் நல்லா தான் இருக்கும், அவங்களும் ஹையர் வைப்ரேஷனில் தான் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருப்பாங்க. அந்த முன்னேறி வர்ற சுச்சுவேஷனில் என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் ஈகோ, அந்த திமிரு இதெல்லாம் வந்துடும். அதாவது நான் கஷ்டப்பட்டு வந்தேன், நான் வந் கஷ்டப்பட்ட சமயத்தில் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல, இல்லை நிறைய பேர் என்னை கஷ்டப்படுத்துனாங்க, ஸோ எனக்கு எல்லார் மேலேயும் ஒரு கோபமும் ஒரு ஆத்திரமும், அதில் வேற கொஞ்சம் ஆணவம், அப்புறம் வந்து ஒரு ஈகோ, ஆஹா நான் வந்து இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு இவ்வளோ சுச்சுவேஷனில் வந்துட்டேன். மற்றவங்களாம் வந்து அவங்கள பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசும்போது அந்த ஈகோ நல்லா தலைக்கு பிடிச்சிரும். அதனால தான் அவங்க வந்து உங்கள்கிட்ட பிஹேவ் பண்ணும்போது இந்த ஈகோயிஸ்டிக் பிஹேவியரை நீங்கள் நிறைய வாட்டி பார்ப்பீங்க.
அதுலேயும் வந்து ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் அதே மாதிரி தாங்க. நல்லா பட்டிருப்பாங்க, ரொம்ப அன்பானவங்க, அன்பை அப்படியே வாரி கொடுக்குற மனசு அவங்களுக்கு. ஆனால் அவங்க எங்கெல்லாம் அன்பை கொடுத்தாங்களோ உங்களை மாதிரி அவங்களும் நல்லா அடி வாங்கியிருப்பாங்க. நமக்கு வந்து எவ்வளோ அடி வாங்கினாலும் இது அடிதான் வாங்குறோம்னு தெரிஞ்சுக்காம திரும்ப அன்பை கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அவங்க வந்து டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு மெதுவாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இனிமே நான் என் அன்பை யாருக்குமே சும்மா கொடுக்க மாட்டேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன், நான் யார்கிட்டையும் வல்னரபிளாக ஆக மாட்டேன் அப்படிங்கிற டிசிஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதனாலவே வந்து அவங்களுக்கு எந்த பார்ட்னரும் வந்து நிரந்தரமாகவும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் பிரச்சனையிலே தான் இருந்துட்டு இருக்கும். அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் உங்களை மாதிரி ஒரு பியோரான சோல் வந்து அவங்களுக்கு அப்படியே அன்பை வாரி கொட்டி கொடுத்துருப்பீங்க. அவங்களாலையும் வந்து உங்களோட அந்த புல்லை வந்து ரெசிஸ்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கும் செமையாக புல்லாக இருப்பாங்க, உங்க அன்புல அப்படியே விழுந்துருவாங்க. ஆனா அவங்க உள்ளுக்குள்ள எப்போதுமே ஒரு பயம் இருக்கும்.
அவங்க சோல் வந்து உங்களை புல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த சோலுக்கு தெரியும் இல்ல இது என்னோட சோல் தான் அப்படின்னு. ஆனா அதே டைம்ல அவங்களோட லாஜிக்கல் மைண்ட் வந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்.
இவங்க என்னை ஏமாத்துறாங்களா, இந்த உலகத்துல இவ்வளோ உண்மையா அன்பை யாராலையாவது கொடுக்க முடியுமா, எனக்கு இதுக்கு முன்னாடி அன்புன்னு சொல்லி கொடுத்தவங்க எல்லாம் என்னை நல்லா ஏமாத்திட்டு தான் போனாங்க, இல்லை நல்லாவே வந்து நடிச்சாங்க, அதனால நாமளும் அந்த மாதிரி நடிக்கிறோம் அப்படின்னு தான் அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய வாட்டி வந்து நம்மளை டெஸ்ட் பண்றதுலயே இருப்பாங்க. நம்மளை வந்து எப்படி வந்து கழட்டி விடலாம் அப்படின்னே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பயம், இவங்க வந்து உண்மை கிடையாது, பொய், இந்த மாதிரி உண்மையான ஒரு அன்பு இந்த உலகத்துல இல்லை அப்படிங்கிறது அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. ஸோ அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு முடியாது அந்த டைம்ல.
அதுக்கப்புறம் வந்து அவங்களோட செகண்ட் ஃபியர் என்னன்னா கண்டிஷனிங். இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ், இல்லைன்னா அவங்க மேரிடா இருப்பாங்க, அவங்களோட பார்ட்னருக்கு துரோகம் பண்றோம் அப்படிங்கிற எண்ணம். என்னதான் அவங்க ஹாப்பியா இல்லைன்னா கூட துரோகம் பண்றதை பத்தி யோசிக்க மாட்டாங்கங்க. ரொம்ப நெறியான ஆளுங்க அவங்களும், நம்மள மாதிரியே தான். ஈஸியாலாம் வந்து ஃபேமிலிக்கோ இல்ல அவங்களோட பார்ட்னர்ஸ்க்கோ யாருக்குமே வந்து துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ பயந்துகிட்டே வந்து நம்ம கிட்டேருந்து தூரம் போறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க.
அப்போதான் வந்து உங்களுக்கு அந்த இனிஷியல் பபிள் ஃபேஸ் முடிஞ்சு மெதுவாக மெதுவாக சண்டை வரும். ஏன் அப்படின்னா நீங்களும் வந்து உங்களோட இன்செக்யூரிட்டிஸ்லாம் காமிக்க ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் வந்து டிமாண்டிங்காக இருப்பீங்க சில விஷயங்கள்ல. கொஞ்சம் வந்து மேபி உங்களுக்கே தெரியாது, ஆனால் வந்து நீங்கள் அவங்க ஏன் மெசேஜ் பண்ணல, இல்லை ஏன் கால் பண்ணல அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகள்லாம் உங்களுக்கு வரும். என்னை பிடிக்கல போல இருக்குது, அதனால தான் அப்படி பண்ணுறாங்கங்கிறதுனால நீங்கள் வந்து இன்டைரக்ட்லி அதெல்லாம் காட்டுவீங்க. அப்போ வந்து அவங்க பத்தியா அவள் ஆரம்பிச்சிட்டா, நான் நினச்ச மாதிரியே தான் மெதுவாக வந்து என்னோட லைஃப்பில் இன்டர்ஃபியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்களும் வந்து கடைசியில் என்னை வந்து பிரச்சனையில தான் மாட்டி விட போகிறாங்க, என்னை அம்போன்னு விட்டுட்டு தான் போக போகிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கும் வந்துடும்.
இந்த அன்புக்கு பின்னாடி என்னமோ ஒரு அஜெண்டா இருக்கு, எதையோ என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. சோ இங்க இருந்து தாங்க ரெண்டு பேருக்குமே ட்ரிகர்ஸ் நல்லா ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா உங்களோட இன்செக்யூரிட்டிஸ் உங்களை வாட்ட ஆரம்பிக்கும், அவங்களோட இன்செக்யூரிட்டிஸ் அவங்கள வாட்ட ஆரம்பிக்கும். அவங்க இந்த இன்செக்யூரிட்டிஸ்னால உங்களை விட்டுட்டு ஓடணும்னு பாப்பாங்க, நீங்க உங்க இன்செக்யூரிட்டிஸ்னால எப்படியாவது அவங்க கூட திரும்ப போய் அட்டாச் ஆகணும்னு பாப்பீங்க. சோ இங்கதான் ரன்னர் சேசர் ஆரம்பிக்கும். இந்த மொமெண்ட்ல இருந்து தான் ஆக்சுவலி நீங்க வந்து ஒரு ட்வின் ஃபிளேம் கனெக்ஷன்ல இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்க போற டைம். இந்த டைம்ல எல்லாம் என்ன ஆகும் தெரியுமா, ஆஹ் உங்க டிவைன் மாஸ்குலின் வந்து உங்களை நல்லா ஹர்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்க பின்னாடியே போறீங்க, எனக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்போ பயத்தினாலதான் அந்த டைம்ல ஓடிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நான் இங்க சொல்லவா, அவங்களுக்கு அப்போதைக்கு தெரியாது நம்ம அவங்கள விட்டுட்டு போயிட்டோம்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அவங்க சோலுக்கு எப்படி வலிக்கும் அப்படிங்கறது அவங்களுக்கு அந்த டைம்ல தெரியாது. அப்ப என்ன நினைப்பாங்கன்னா, எப்படியாவது இந்த பர்சனை கழட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரிதான் திங்க் பண்ணுவாங்க. அண்ட் ஸ்லோலி அதுக்காகவே நிறைய ஆஹ் கோவமாலாம் பேசுவாங்க நம்ம கிட்ட. ஆனா வந்து ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல சொல்றேன், உங்களை எவ்வளவு ஹர்ட் பண்ணாலும் அவங்க ஒரு நாளும் உங்களை கேவலமா பேச மாட்டாங்க. உங்களுக்கு வந்து நிஜமா ஒரு ரெஸ்பெக்ட் கண்டிப்பா கொடுப்பாங்க. ரெஸ்பெக்ட் இல்லாம உங்களை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. உங்களை ரொம்ப பெருமையா தான் நினைப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பா அவங்க மனசுல இருக்கும். என் ட்வின்னுக்கெல்லாம் செம்மையா கோவம் வரும். எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் அப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்க, ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டடா காட்டுவாங்க. ஆனா என் கிட்ட மட்டும் ஒரு நாளும் அந்த கோவத்தை அந்த மாதிரி காட்டினதே கிடையாது. என்ன செம்மையா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அது இதெல்லாம் எனக்கு அப்போ வந்து நான் யோசிக்காம இருந்துட்டேன். அப்புறமா நான் யோசிக்கும் போது நான் நினைப்பேன், அவங்க எவ்வளவு நல்லா என்கிட்ட பிஹேவ் பண்ணாங்க, நான் வந்து என்னோட இன்செக்யூரிட்டிஸ்னால நான் வந்து அதெல்லாம் பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்னு தோணும். பட் இது எல்லாமே டிவைன் டைமிங் தாங்க. உங்களுக்கு ஃபுல் இன்செக்யூரிட்டிஸ் கிளியர் ஆகி உங்க ட்ரிகர்ஸ் எல்லாம் கிளியர் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு நீங்க ரெண்டு பேருமே தப்பாதான் புரிஞ்சுப்பீங்க. அவங்க சொல்றது உங்களுக்கு தப்பாவும் நீங்க சொல்றது அவங்களுக்கு தப்பாவும் தான் இருக்கும். அதை வந்து நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. And that is how this twin flame dynamics is. அததான் இந்த ரிலேஷன்ஷிப்போட அழகுன்னு சொல்லலாம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு டைம்ல தோணும், எதுக்கு நான் வந்து இந்த மாதிரி என்ன பிடிக்காதவங்க கூட நிக்கணும், என்னை இவ்வளவு ஹர்ட் பண்றாங்களே, சரி வேண்டான்னா விட்டுருவோம், எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி இனிமே இந்த பர்சன் கிட்ட நான் போக மாட்டேன் அப்படின்னு நீங்க டெசிஷன் எடுத்து நீங்க தூரமா போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அப்போதான் உங்களுக்கு டார்க் நைட் ஆஃப் சோல் தான் ஆரம்பிக்கும். பட் அந்த டெசிஷன்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்து நீங்க திரும்பி போகாம இருந்தீங்க அப்படின்னா you will see the difference. அப்போதான் வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், இந்த பர்சன் இல்லைன்னா என் லைஃப்ல நிறைய பிரச்சனைகள், எல்லா இடத்துல இருந்தும் அவங்களுக்கு அடி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். They will start understanding that your presence was divine அப்படிங்கிறது. உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அது வேற விஷயம். பட் இன்டைரக்ட்லி உங்களுக்கு புரிஞ்சிரும். ஏன்னா அவங்களோட நீங்க ஸ்டார்டிங் டைம்ல அவங்கள்ட்ட பழகும் போது இருந்த அவங்களோட கேரக்டரும், அப்புறமா உங்களோட செகண்ட் இந்த செப்பரேஷனுக்கு அப்புறம் நீங்க மீட் பண்ணும்போது இருக்கிற அந்த பர்சனோட கேரக்டரையும் நீங்க வந்து கம்பேர் பண்ணி பாருங்க, செம்ம டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த பழைய பர்சனாவே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத அவங்க லைஃப்ல அவங்க கத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து அதுக்கு உண்டான ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்க ஒருபோதும் உங்களோட அன்பை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க அவங்கள விட்டுட்டு போனீங்கன்னா தான் அவங்களுக்கு தெரியும் நீங்க கொடுத்த மாதிரி ஒரு அன்பு அவங்களுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இது வரைக்கும் கொடுத்ததும் இல்ல, புதுசா யாரை தேடி போனாலும் அது கிடைக்கவும் மாட்டேங்குது அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்போதாங்க மெதுவா அவங்கள்ட்ட திரும்பி வர ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த சான்ஸே கொடுக்க மாட்டோம் அவங்களுக்கு, சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். சோ அவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது உங்களோட லவ்வோட ஒரு மேன்மை என்ன அப்படிங்கிறது. நீங்க வந்து அவங்கள விடுங்க, அவங்க போட்டும், மத்த கார்மிக் பார்ட்னர்ஸ்ட போட்டும், அவங்க வந்து அவங்களோட புதுசா ஒரு லவ்வரை கண்டுபிடிக்கட்டும். ஆனா எங்கேயுமே வந்து சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, எங்கேயுமே வந்து அவங்களுக்கு ஆஹ் நிம்மதி இருக்காது. அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்ல சீக்கிரமா விட்டுட்டு திரும்பி வந்துருவாங்க. ஆஹ் இங்க என்ன என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம அவங்களோட லைஃப்ல இருக்கிற பார்ட்னரை பாத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகுது, நம்மளோட எனர்ஜி அவங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு. உங்க எனர்ஜியை யூஸ் பண்ணி அவங்க அவங்களோட பார்ட்னர்ஸ் கூட ஹாப்பியா இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியவே தெரியாது நீங்க இல்லாததுனால அவங்களுக்கு லைஃப்ல பிரச்சனை இருக்குன்னு. ஏன்னா உங்க எனர்ஜி அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு, நீங்க சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க எப்போ அவங்கள ரிஜெக்ட் பண்றீங்களோ அப்பதான் வந்து ஓஹோ நான் இல்லாமலே ஹாப்பியா இருக்காளா அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். இவ்வளவு நாள் வந்து நான் வேணும், என் கூடவே பேசணும், என் பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க, நான் இல்லாம வாழ முடியாதுங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்ப எப்படி ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கிற ஃபீலிங் வரும்போது அவங்களுக்கும் அது தாங்க முடியாது. சோ நீங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் உங்களை சுத்திலும் இருக்கிறவங்க உங்களை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த உண்மையை நீங்க கத்துக்காம ஒரு நாளும் இந்த ஜேர்னில நீங்க போக மாட்டீங்க ஃப்ரண்ட்ல. அண்ட் ஸ்டக் ஆகி அந்த டார்க் நைட் ஆஃப் சோல் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து மாஸ்குலைன்ஸ் பத்தி பேசினாலும் தெரியாம ஃபெமினைன் பத்தி தான் பேசுறேன், அது தானா வந்துருதுங்க. நம்மளோட அந்த கஷ்டங்கள் இல்லையா, அதனால அது அதை அனுபவிச்சதுனால அதை பத்தி பேசுறதுக்கு தான் எனக்கு எப்போதுமே வரும். சரி, இதே சமயம் உங்களோட மாஸ்குலைன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்போதாங்க ஆரம்பிக்கும் dark night of the soul. அவங்களுக்கு சுத்திலும் இருக்கிறவங்க எல்லா விதத்திலையும் பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. நான் நேத்து கார்மிக் பார்ட்னர் பத்தி சொல்லும் போது இத சொல்ல மறந்துட்டேன். இந்த கார்மிக் பார்ட்னர் அப்படிங்கிறது ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ லவ்வரோ மட்டுமா இருக்கணும் அப்படின்னு கிடையாது.
It can be even a job. நிறைய பேருக்கு வந்து ஜாப் வந்து செம்மையான கார்மிக்கா இருக்கும். ஏன்னா அந்த ஜாப்ல இருந்து செம்ம ஸ்ட்ரெஸ்ஸும் அவங்களால விடவும் முடியாது, அந்த ஜாபையும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி கூட இருக்கலாம். அப்போ நீங்க எப்போ அவங்க லைஃப் விட்டு போறீங்களோ அப்போ அவங்களுக்கு சுத்திலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் வெளியில வர ஆரம்பிக்கும். அப்போதான் வந்து அவங்க ஸ்லோலி ஸ்லோலி நான் என்ன என் லைஃப்ல மிஸ் பண்றேன், எதனால என் லைஃப்ல இவ்ளோ பிரச்சனை வருது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் ஃபைனலி அவங்களோட இன்ட்யூஷன் அவங்கள கரெக்டா கொண்டு வந்து ஸ்டாப் பண்ண போறது உங்கள தான். உங்களோட அன்போட விலையே அப்பதாங்க அவங்களுக்கு புரியும். ஸ்லோலி திரும்பி வர ஆரம்பிப்பாங்க. நீங்க வந்து இந்த சான்ஸ் அவங்களுக்கு கொடுத்தீங்க, ஒரு செப்பரேஷன் நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்க, நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா டிட்டாச் ஆக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க பின்னாடியே அவங்க வருவாங்க ஸ்லோலி. அத பார்த்து நீங்க ரசிக்கலாம். அதாவது திமிரா கிடையாது, அதுல ஒரு இன்பம் வருங்க. அதாவது நம்ம இவ்வளவு நாள் பின்னாடியே சுத்தும் போது நம்ம பின்னாடி வராங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு வரும்ல, அது ரொம்ப ஒரு நல்ல சூப்பரான ஃபீலிங். அதை நீங்க அனுபவிக்கணும்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும். அண்ட் அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்க வந்து நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து யார்கிட்டயும் இதை சொல்லவும் மாட்டாங்க. உங்ககிட்ட திருப்பி வந்தாலும் மேபி அந்த ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது அவங்களுக்கே தெரியாம அவங்க சோல் உங்கள்கிட்ட பேசிரும். அதுக்கப்புறம் திரும்பி பழைய மாதிரியே தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அதனாலவே அவங்க திருப்பி வரும்போது நீங்க திரும்பி பழைய மாதிரி ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாது. திரும்ப உங்க எனர்ஜி அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான், அவங்க திரும்ப மறந்துருவாங்க. ஓகே, அவங்களோட கார்மிக் பார்ட்னரை பாக்குற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் அவங்க வந்து உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆஹ் இல்ல நீங்க வந்து அவங்கள மீட் பண்ற மாதிரி பக்கத்து வீட்லயோ எங்கேயாவது இருக்கலாம். சோ உங்களுக்கு அவங்கள அடிக்கடி பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை அந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க இதை எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கறத சொல்றேன். இந்த கார்மிக் பார்ட்னர் நல்ல ஒரு ஆஹ் பார்ட்னரா அவங்க கூட இருக்கிறதே வந்து நீங்க அவங்கள சேஸ் பண்ணும்போது மட்டும்தான். உங்க இந்த கார்மிக் பார்ட்னர் தான் வந்து அவங்களுக்கு லெசன்ஸ கொடுத்து உங்ககிட்ட திரும்பி இவங்களை அனுப்ப போற பர்சன். நீங்க அவங்கள அப்படி பாருங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க கார்மிக் பார்ட்னரை பார்க்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள யோசிச்சுக்கோங்க, நான் குடுக்கற எனர்ஜியில தான் நீங்க ஹாப்பியா இருக்கீங்க, I am just going to pull back my energy, அதுக்கப்புறம் பாப்போம் நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு யோசிங்க. நீங்க எப்போ உங்க எனர்ஜியை புல் பண்றீங்களோ அப்போதான் வந்து அவங்களோட கார்மிக்ஸ் அவங்களோட ஆக்சுவல் நேச்சரை காமிக்க ஆரம்பிப்பாங்க. சோ நீங்க அந்த கார்மிக்க வந்து ரொம்ப அன்பாதான் பாக்கணும். ஏன் தெரியுமா? உங்க எனர்ஜி போச்சுன்னா இம்மீடியட்லி உங்க டிவைன் மாஸ்குலைன் உங்ககிட்ட வரணும் அப்படின்னா அந்த கார்மிக் பார்ட்னர் தான் அதை செய்ய போறாங்க. ஆனா எனர்ஜியை நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு ஐயோ அவங்க அன்பா இருக்காங்களே, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நம்ம தானே அதை பண்றோம். நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டு அவங்க வந்து நல்லா இருக்காங்க, நான் மட்டும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க. இந்த ஜேர்னில நீங்க எந்த விஷயத்துல ஸ்டக்கா இருந்தாலும் சரி, கார்மிக் பார்ட்னரை நினைச்சு ஸ்டக்கா இருந்தாலும் சரி, உங்களோட டெலிபதி கனெக்ஷன்னால நீங்க ஸ்டக்கா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராப்ளம்னால நீங்க ஸ்டக் ஆனாலும் சரி, இதுல ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க இருக்கு, இன்னர் ஒர்க். அந்த இன்னர் ஒர்க்கை பண்ணி உங்களோட ட்ரிகர்ஸை நீங்க குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஹையர் எனர்ஜிக்கு போவீங்க. அந்த எனர்ஜி மட்டுமே உங்களை காப்பாத்தும், வேற வழியே கிடையாது. சோ எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இதனால பிரச்சனைன்னு எதுவுமே நீங்க சொல்லாதீங்க. நான் வந்து உங்கள்ட்ட திரும்ப திரும்ப இதே தான் சொல்லுவேன், இன்னர் ஒர்க் பண்ணுங்க, உங்க இன்னர் சைல்ட ஹீல் பண்ணுங்க, உங்களோட ட்ரிகர்ஸ் வரும்போது அது என்னன்னு கவனிங்க, அதை வந்து எழுதி ஹீல் பண்ணுங்க, ஃபர்கிவ்னஸ் கொடுங்க, எல்லா உங்களுக்கு ஃபர்கிவ்னஸ் கொடுங்க, நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணாதீங்க. உங்க லைஃப்ல இருக்கிற கில்ட்டி, ஷேம் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க வந்து எடுத்து தூக்கி போட்டுதான் ஆகணும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுனா மட்டுமே உங்களோட டிவைன் மாஸ்குலைன் உங்களை தேடி வருவாங்க. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, ரொம்ப பாவம் அவங்களும். நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ரொம்ப பாவமான ஆளுங்களா இருந்தா கூட அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ற ஒரு பர்சனா மாறிட்டாங்க. நல்லா ஒரு முகமூடி போட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்போ நீங்க வந்து இன்னர் ஒர்க் பண்ணி அசெண்ட் ஆகி இன்னர் யூனியன் வர்றீங்களோ அப்போ அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த உண்மையான நேச்சர் வெளியில வர ஆரம்பிக்கும். அவங்கள அது புஷ் பண்ண ஆரம்பிக்கும். அதுதான் அவங்களோட dark night of the soul. எப்படி வந்து உங்க சோல் வெளியில வர ஆரம்பிச்சது, உங்க சோலும் உங்களோட மைண்டும் அலைன் ஆகணும் அப்படின்னு உங்களை புல் பண்ண ஆரம்பிச்சது, அதே மாதிரி அந்த டைம்ல அவங்களுக்கும் சோலை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு புல் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸ்லோலி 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 அவங்களும் அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு வர ஆரம்பிப்பாங்க. They will also start ascending. So இப்ப இது உங்க கையில தானே இருக்கு. அவங்க வந்து அந்த அன்பான நேச்சர்ல நல்லா நல்லபடியா அவங்களும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தானே உங்களோட ஆசை. எனக்கெல்லாம் என்னோட ட்வின் வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் யோசிக்கும் போது வெளியில எவ்வளவு ஹார்ஷா இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும். லைஃப்ல வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு அதையெல்லாம் உள்ள வச்சு ஒரு ரொம்ப ஹார்டான ஒரு பர்சனா தன்னையே காட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அதுல இருந்து அவங்கள தப்பிக்க வைக்கணும்னாலும் நம்ம கையில தானே இருக்கு. சோ அதை நம்ம பண்ணோம்னா அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க. அப்படி யோசிச்சு பாருங்க. So definitely start doing your inner work. Again, யாருமே இனிமே அவங்களோட பார்ட்னர், அவங்களோட கார்மிக்ஸ், அவங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் விட்டுருங்க. நீங்க உங்களோடது மட்டுமே பாருங்க, உங்களை பத்தி மட்டுமே யோசிங்க, உங்களை ஹாப்பியா வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? Okay guys, take care, bye.